தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள். மூன்றாவது சுற்று. சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதல் கணவரின் மூலம் எத்தனை குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள்? ஆப்ஷன் ஏ 7 அல்லது 8, ஆப்ஷன் பி 6 அல்லது 7, ஆப்ஷன் சி 5 அல்லது 6, ஆப்ஷன் டி 4 அல்லது 5. சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதல் கணவரின் மூலம் எத்தனை குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள்?
ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. நான் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். நான்
ஆப்ஷன் எடுத்துக்கிறீங்களா?
ஆமாம்.
இந்த கேள்விக்கு பதில் வேற கேள்வியை பதிலாக நீங்கள் வேற கேள்வியை தேர்ந்தெடுக்கிறீங்க.
ஆம்.
அப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக நிகழ்ச்சியில் முழுமையாக கலந்து தான் ஆக வேண்டும்.
கலந்து
இதில் நீங்கள் பதிலாக எதை நினைக்கிறீங்க?
பி சொல்லியிருக்கேன்.
நம்ம 7 அல்லது 8 அந்த
7 அல்லது 8.
அதைத்தான் இதாக பிரச்சனை இது.
7 அல்லது 8 நினச்சிங்க.
ஆமாம்.
ஆனால் 5 அல்லது 6 தான் சரியான பதிலாக இருக்குது.
சரி சரி
அகமதில் வரக்கூடிய 2774வது செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சமூகத்தில் சவுதா என்று சொல்லப்படும் பெண்ணை பெண் பேசினார்கள்.
5 அல்லது 6.
அப்பெண்மணி இறந்துவிட்ட தனது கணவர் மூலமாக 5 அல்லது 6 குழந்தைகளை பெற்றிருந்தார்கள். மூன்றாவது சுற்றுடைய ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் அடுத்த கேள்விக்கு வரீங்க. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்த பிறகு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமணம் முடித்தார்கள்? ஏ 2 ஆண்டுகள், பி 3 ஆண்டுகள், சி 4 ஆண்டுகள், டி 5 ஆண்டுகள். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்த பிறகு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமணம் முடித்தார்கள்?
2 ஆண்டுகள்.
ஏ 2 ஆண்டுகள். கன்ஃபார்மா?
இது ஒரு இதில் தான் சொல்கிறேன், கெஸ்டில் தான் சொல்கிறேன்.
அந்த கணக்கு பண்ணுறீங்க, ஹிஜ்ரத் செஞ்சதுலேருந்து கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணம், ஹிஜ்ரத்து எல்லாம் கணக்கு பண்ணி 2 ஆண்டுகள் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க.
ஆமாம், அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கு.
சரி, கம்ப்யூட்டர் ஜி 3 ஆண்டுகள்.
சரி சரி
2 சுற்றுகளை முழுமையாக முடித்து இவ்வளவு நீண்ட நேரங்கள் கேள்விகளுக்கு உரிய முறையில் ரொம்ப சிரமமான கேள்விகளுக்கு கூட பதிலளிச்சிருக்கீங்க.
சரி.
இன்னும் மார்க்கத்தை மக்கள் படிக்கணுன்ற அந்த ஆர்வத்தில் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்க. நம்ம முதல் சுற்று முடியும் போதும் கேட்டோம், பரிசோட போகிறீங்களான்னு. எங்களுக்கு மார்க்கத்தை அறிந்து கொள்வது தான் என்ற அந்த ஆவலோடு இருக்கிறதையும் பதிவு செஞ்சீங்க.
மார்க்கு.
மாஷா அல்லாஹ், உங்களுடைய இந்த கல்வி பணி இன்னும் தொடரட்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து குலுக்கல் முறையில் கோவை தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த சாதுக்கேலை யூசுப் 2 பேர் வந்திருக்காங்க. உள்ள நிகழ்ச்சிகளை போயிடுவோமா?
போயிடலாம் இன்ஷா.
உங்களை அறிமுகப்படுத்திக்கிறீங்களா?
சாதிக்கலி, கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தவங்க.
பொள்ளாச்சி பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க.
பொள்ளாச்சி பகுதி.
நீங்கள்
முகமது யூசுப், பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க.
கோவை தெற்கு.
நிகழ்ச்சிக்குள்ளே போயிடுவோமா?
போயிடலாம் இன்ஷா.
எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
குர்ஆன் ஹதீஸ் நிறைய படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
சரி இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சிக்குள்ளே போயிடுவோம்.
முடிஞ்ச வரைக்கும்.
அப்போ கம்ப்யூட்டர் ஜி, ரொம்ப ஈஸியான கேள்வி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு முகத்தை பார்க்கும்போதே தெரியுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம் எத்தனை கிளையாக பிரிக்கப்பட்டனர்? Option A 11, option B 13, option C 12, option D 14.
C C 12 சொல்லுங்க.
12. சி 12.
12 கன்ஃபார்ம் தானா? 12 கூட்டம் தானா?
12 கூட்டத்தார், 12 கோத்திரம்.
12 கோத்திரமாக இருந்தாங்க. ஹதீஸில் படிச்சிருக்கீங்களா?
குரான்லே வருது.
குர்ஆன் வசனம் படிச்சிருக்கீங்க.
பாறை அடிங்க, 12 நீரூற்றா 12 நீர்த்துறையை கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க அப்படின்னு
பாறையை அடிக்கணும், அது ஹதீஸில் வரலையா?
வருது வருது.
குர்ஆனில் வருதா?
குரான்ல வருது.
குரான் மெயின்
குர்ஆனில் தான் வருதா? ஹதீஸில் இல்லைங்களா?
அதே சில
ஹதீஸ்லேயே வருது, குரான்லேயே வருது.
படிச்சிருக்கீங்க குர்ஆனில். சரி, கம்ப்யூட்டர் ஜி 12 சரியான பதிலை சொல்லி சத்திய முழக்கம் மற்றும் நடுநிலை சமுதாயத்திற்கான ஒரு வருட சந்தாவை பரிசாக பெறுகிறார்கள். திருக்குரானுடைய 7வது அத்தியாயம் 160வது வசனம். அவர்களை 12 குலங்களை கொண்ட சமுதாயங்களாக பிரித்தோம். மூசாவிடம் அவரது சமுதாயத்தினர் தண்ணீர் கேட்டபோது உமது கைத்தடியால் பாறையில் அடிப்பீராக என்று அவருக்கு நாம் அறிவித்தோம். ரெண்டாவது கேள்விக்கு போயிடுவோமா?
இன்ஷா
ஓகே, நெக்ஸ்ட். கைபரிலிருந்து யூதர்களை வெளியேற்றியவர் யார்? ஆப்ஷன் ஏ உமர் அலி அல்லாஹ் அன்கு, ஆப்ஷன் பி அலி அலி அல்லாஹ் அன்கு, ஆப்ஷன் சி உஸ்மான் அலி அல்லாஹ் அன், ஆப்ஷன் டி அபுபக்கர் அலி அல்லாஹு அன்கு.
ஆப்ஷன் ஏ உமர் அலி இல்லா.
உமர் அலி.
ஆப்ஷன் ஏ உமர் அலி அல்லாஹ் அன்கு. கன்ஃபார்ம் தானா?
கன்ஃபார்ம்.
கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்களா? ரெண்டு பேரும் ஒரே கருத்தில் இருக்கீங்களா?
இருக்கும்.
கம்ப்யூட்டர் கிட்ட சொல்லிடுவோமா? லாக் பண்ணிட்டாங்கனாக்கா வெளியே போகிற ஆப்ஷன் வந்துடும்.
பண்ணிடலாம் இன்ஷா.
உறுதியாக இருக்கீங்க?
உறுதியாக இருக்கும் இன்ஷா.
சரி. கம்ப்யூட்டர் ஜி உமர் அலி அல்லாஹ் அன்கு சரியான பதிலை சொல்லி ரியாது சாலிஹின் ஹதீஸ் கிதாபை பரிசாக பெறுகிறார்கள். அடுத்து மூணாவது கேள்விக்கு போயிடுவோமா?
ஒரு நிமிஷம்.
ரெண்டாவது கேள்விக்கான ஆதாரம் புகாரில் 2286வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட், நபிகளார் சிறுவராக இருந்தபோது காபத்துல்லாவை கட்ட கற்களை நபிகளாரோடு சுமந்து சென்றவர் யார்?
ஏ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, பி அபு தாலிப், டி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, டி முத்தலிப்.
முத்தலி.
ஏ அப்பாஸ் ரலிலா.
ஏ அப்பாஸ்
ஏ அப்பாஸ் ரலியல்லாஹு. ஓகே தானா?
ஓகே தான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன வயசில் இருந்தப்போ அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்களோட கற்களை சுமந்து கொண்டு போனாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்று சரியான பதிலை சொல்லி TNTJ publication வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக் பரிசாக பெறுகிறார்கள். அடுத்து நாலாவது கொஸ்டின் போயிடுவோமா?
போயிடலாம்.
தமிழ் தர்ஜுமாக்குரிய கேள்வி. மூன்றாவது கேள்விக்கான ஆதாரம் புகாரியில் 1582வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. காபா புதுப்பித்து கட்டப்பட்ட போது சிறுவராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கற்களை சுமந்து எடுத்து சென்றார்கள். அடுத்து, செல்வம் பெருகி வழிந்தோடும் எந்த அளவுக்கென்றால் அதை வாங்கிக் கொள்பவர் எவரும் இருக்க மாட்டார் என்ற நிலை யாருடைய வருகைக்கு பின் இருக்கும்? தஜ்ஜால் வருகைக்கு பின், மஹதி வருகைக்கு பின், ஈசா நபியின் வருகைக்கு பின், இவற்றில் எதுவும் இல்லை. செல்வம் பெருகி வழிந்தோடும்
சி
ஈசா நபியின் வருகைக்கு பின்.
சி ஈசா நபியின் வருகை.
ஈசா நபியின் வருகைக்கு பின். கன்ஃபார்ம் தானா?
கன்ஃபார்ம்.
4 ஆப்ஷனை பார்த்துட்டீங்களா?
ஆட்டம்.
அதுதான் உங்களுக்கு பதிலாக தெரியுது.
ஆமாம்.
அப்போ கம்ப்யூட்டர்கிட்ட சொல்லிடுவோமா? கம்ப்யூட்டர் ஜி, ஈசா நபியின் வருகைக்கு பின் சரியான பதிலை சொல்லி திருக்குரான் தமிழாக்கத்தை பரிசாக பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக விரைவில் உலக அழிவுக்கு முன் மரியமின் மைந்தர் உங்களிடையே நேர்மையாக தீர்ப்பளிக்கும் நீதிபதியாக இறங்கவிருக்கிறார். அந்நேரத்தில் செல்வம் பெருகி வழிந்தோடும் எந்த அளவுக்கென்றால் அதை வாங்கிக் கொள்பவர் எவரும் இருக்க மாட்டார். நூல் புகாரி 3448வது செய்தி. உள்ள போயிடுவாங்களா?
போயிடலாம் போயிடலாம்.
ரெண்டாவது சுற்று கேள்விகள் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், தயாராக இருக்கீங்க அதுக்கும்.
டஃப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ்.
சரி. நரகத்தில் இறை மறுப்பாளர்களின் இரு தோல்புஜங்கள் எவ்வளவு தூரம் இருக்கும்? 2 நாட்கள் கடக்கும் தூரம், 3 நாட்கள் கடக்கும் தூரம், 6 நாட்கள் கடக்கும் தூரம், 5 நாட்கள் கடக்கும் தூரம்.
3.
சரிதானே? பி 3 நாட்கள் கடக்கும் தூரம்.
பி 3 நாட்கள் கடக்கும் தூரம். ஓகே தானா? அதை விட கம்மியாக 2 நாட்கள் இருக்குது, அதிகமாக 6 நாட்கள் 5 நாட்கள் இருக்குது.
இல்லை இல்லை,
3 நாட்களை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
அதே இல்லை, அதே சில அதெல்லாம் படித்த ஞாபகம்.
ஹதீஸில் அப்படி தான் படிச்சீங்க. சரி. கம்ப்யூட்டர் ஜி, 3 நாட்கள் கடக்கும் தூரம் நரகத்தில் இறை மறுப்பாளர்களின் இரு தோல் புஜங்கள் இருக்கும் என்ற சரியான பதிலை சொல்லி இரண்டாம் சுற்றுடைய முதல் பரிசு 1000 ரூபாய் பெறுகிறார்கள். நரகத்தில் இறை மறுப்பாளனின் இரு தோல் புஜங்களுக்கு இடையே உள்ள தூரம் துரிதமாக பயணிப்பவர் 3 நாட்கள் கடக்கும் தூரமாகும். புகாரியுடைய 6551வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹு தாலா உண்மை விஷயத்தில் வினா எழுப்புவதில் வெட்கப்பட மாட்டான் என்ற முன்னுரையை கூறி கேள்வி கேட்ட பெண்மணி யார்? ஃபாத்திமா பின் அபு ஹுபைஸ் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா பின் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹா, அபி ஹுபைஸ் பின் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா.
டி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு.
டி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களா? இதில் உடனே சொல்லிட்டீங்களே, நேரங்கள் இருக்குது, நல்லா மசூரா பண்ணி முடிவெடுத்து சொல்லலாம்.
படிச்சிருக்கேன்.
50-50 ஆப்ஷன் வேறு இருக்குது.
இல்லை, சரியான பதிலுங்க நன்றி. உடனடியாக சொல்லி உடனடியாக.
சரியான பதில்ன்றதுனால உறுதியாக இருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஜி, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சரியான பதிலை சொல்லி 2000 ரூபாய்க்கான காசோலையை சாதிக் அலி யூசுப் அலி குழுவினர் பெறுகிறார்கள். அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் துணைவியார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, சத்தியத்தை சொல்ல அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை என்று சொன்ன அந்த செய்தி புகாரில் 130வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த கேள்விக்கு போயிடுவோமா? சரி. தொழுகையில் ஓதுவதற்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் என்று நபிகளாரிடம் கேட்ட நபித்தோழர் யார்? ஏ அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, பி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, சி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
B.
Computer ji start count down.
B Abu Bakr ரலியல்லாஹு அன்ஹு.
B Abu Bakr ரலியல்லாஹு. இதில் ஆப்ஷன் இருக்குது, ஆனால் நீங்கள் பி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுன்னு முடிவு எடுத்திருக்கீங்க. கம்ப்யூட்டர் கிட்ட சொல்லிடுவோமா? லாக் பண்ணிடுவோமா?
பண்ணிடலாம் சார்.
கம்ப்யூட்டர் ஜி, அபுபக்கர் ரலியல்லாஹு சரியான பதிலை சொல்லி இரண்டாவது சுற்றுடைய 3 கேள்விகளை நிறைவு செய்து 3000 ரூபாய்க்கான பரிசுகளை பெறுகிறார்கள். புகாரில் வரக்கூடிய 834வது செய்தி சொல்லியாயிருச்சு. இப்போ மூன்றாவது சுற்று போயிடுவோமா? மூணாவது சுற்று கொஞ்சம் இன்னும் டஃப்பாக இருக்கும்.
டஃபா இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுவோம்.
இப்போ இந்த சுற்றோடு நம்ம வெளியேறினோம்னாக்கா நமக்கு பரிசுகள் இருக்குது. ஆனால் நம்ம இப்போ மூன்றாவது சுற்றுக்குள்ளே நுழைஞ்சோம்னு சொன்னால் அடுத்தடுத்து நம்ம பரிசுகள் 4000, 5000, 6000ன்னு இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தாயார் பெயர் என்ன? உம்மு ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு தையிபா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ருத்தையா ரலியல்லாஹு அன்ஹா.
ஏவா அபூபக்கர் அவங்களுடைய மனைவி
உம்முருமா.
உம்மு ரோமன்
இந்த சுற்றில் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது.
ஆப்ஷன்
ஆப்ஷனை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெளியேற முடியாது.
ஆப்ஷனை பயன்படுத்தி
தோத்தான் போகணுங்கிறாரு.
பதில் சொல்லி அடுத்த கேள்விக்கான பரிசாக வாங்கிடலாம்.
ஆப்ஷன் பயன்படுத்திக்கலாம். ஆப்ஷன் பயன்படுத்தி
ஆப்ஷனுக்கு போயிடுறீங்களா? சரி, இதில் எது பதிலாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பி உம்மு ரோமன் ரலியா.
பி உம்மு ரூமான் ரலியல்லாஹ் அன்ஹா அது பதிலாக இருக்குன்னு நினைக்கிறீங்க.
உம்மு ரோமன்
சரியாக தான் நினச்சிருக்கீங்க. படித்ததை வந்து அந்த நேரத்தில் நம்மளால் நினைவுபடுத்துறதுக்கான ஒரு நிலை இல்லாததுனால அதில் ஹதீஸில் வந்து பெரிய நீண்ட செய்தி பைஹகியில் வரக்கூடிய 13,526வது செய்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, ஆப்ஷன் அடிப்படையில் அடுத்த கேள்வி கேட்டிருக்கோம். போயிடுவோமா அடுத்த கேள்விக்கு?
போயிடலான்னு சார்.
சரி, இது கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்.
கண்டிப்பாக
இதுக்கு மேலே ஆப்ஷன் தரமாட்டாங்க. சௌதா ரலியல்லாஹ் அன்ஹா அவர்களின் சகோதரரின் பெயர் என்ன? அப்து பின் சொனா ரலியல்லாஹ் அன், அப்து பின் கம்ர் ரலியல்லாஹ் அன், அப்து பின் சம்சு ரலியல்லாஹ் அன், அப்து பின் சமா ரலியல்லாஹ் அன்.
யாருமே படிச்ச மாதிரி இல்லையே. அதெல்லாம் கமெண்ட் யார் பண்ணிட வேண்டியதான். அப்துபின் கமரு டியா இருக்குமோ? அப்துபின் கமரு
அப்து பின் சமுவா
சொல்லுங்க.
டி டி அப்துபின் சமுவா.
பி அப்து பின் கம்ரு ரலியல்லாஹ் அன்ஹா,
இல்லை டி
சமுவா சமுவா
இல்லை இல்லை டி டி டி
டி அப்து பின் சமுவா ரலியல்லாஹு அன்ஹு. ஓகே தானா?
ஓகே, அதான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேறு ஆப்ஷன் இல்லை.
வேற ஆப்ஷன் இல்லை. சரி, கம்ப்யூட்டர் சரியான பதில். சரியான பதிலை சொல்லி 4000 ரூபாய்க்கான காசோலையை பெறுகிறார்கள். அடுத்து இதுக்கான ஆதாரம் அகமதுல 24,587வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிப்பதற்கு மூல காரணமாக இருந்த நபி தோழியர் யார்? ஏ கவுலா பின் அல் அஷ்வர் ரலியல்லாஹு அன்ஹா, கவுலா பின் தலாபா ரலியல்லாஹு அன்ஹா, கவுலா பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா, கவுலா பின் தலாபா ரலியல்லாஹு அன்ஹா. அங்கே பார்வையாளர்களுக்கு அதனுடைய பதில் தெரியுது.
நம்ம
நிறைய பேர் முகமலர்ச்சியாக இருக்காங்க.
நம்ம பேக் வாங்கிக்கலாம்.
முடிச்சுக்கிறோம்.
இப்போ வெளியேறலாமான்னு கேட்குறோம்.
இப்போ வெளியேறலாம். இப்போ வெளியேறினாலும் பரிசு இல்லை. பதிலை சொல்லி தவறாக சொன்னாலும் பரிசு இல்லை.
பரிசு இல்லை.
கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா பரிசு இருக்குது.
கவுலா பின்த் ஃபஸ்ட்டு பிஏ.
கவுலா பின் அல் அசர் அல் அஸ்பர் அலி.
ஆப்ஷன் ஏ சொல்கிறீங்க.
ஆமாம்.
கவுலா பின் அல் அஷ்வர் ரலியல்லாஹு அன்ஹா. கம்ப்யூட்டர் ஜி
எனக்கு சீனு தோணுது.
தவறான பதில்.
அவ்வளோ பின் ஹக்கீம்.
கவுலா பின் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா சரியான பதில். பைஹக்கியில் வரக்கூடிய 13526வது செய்தியை ஆதாரமாக கொண்டு அந்த கேள்வி கேட்கப்பட்டிருந்தது.
இந்த கேள்வி நான் படிச்சிருந்தேன்.
ஆனால் அதாவது வந்து ஒரு மார்க்க விஷயங்கள் நிறைய தெரிஞ்சதுனால தான் உங்களால் வந்து மூன்றாவது சுற்று வரைக்கும் உங்களால் பதிலளிக்க முடிஞ்சது.
அதுதான் வச்சு கேட்டேன்.
நல்ல ரெண்டாவது சுற்றுலேயே நம்ம டஃப்பான கேள்விகளை எல்லாம் கேட்டோம், நிறைய பதில்கள் சொன்னீங்க. இந்த மார்க்கத்தை படிக்கணுன்ற இந்த ஆர்வம் தான் நமக்கு அதுக்கு பதில் சொல்ல வைக்கிறதே தவிர வேறு காரணம் இல்லை. இன்னும் நான் மார்க்கத்தை அதிகமாக தெரியணும், அதிகமாக படிக்கணுன்றது தான் இதிலிருந்து நம்ம பெற வேண்டிய படிப்பினையாக இருக்கணும். இன்னும் நிறைய படிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்த போட்டியாளர்கள் திருப்பூர் மாவட்டம் அப்துல்லா முகமது துஃபைல். உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து அப்துல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து முகமது துஃபைல்.
துஃபைல், நிகழ்ச்சிக்குள்ள போயிடுவோமா?
இன்ஷால்லா ஆரம்பிச்சார்.
சரி. முதல் சுற்று, முதல் கேள்வி. நஜாசி மன்னருக்கு தொழுவித்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை தக்பீர் கூறினார்கள்? 3 தக்பீர், 4 மற்றும் 5 தக்பீர், 5 தக்பீர், 4 தக்பீர்.
ஆப்ஷன் டி 4 தக்பீர்.
ஆப்ஷன் டி 4 தக்பீர். 5 தக்பீர் இல்லை, 4 மற்றும் 5 தக்பீரும் இல்லை, 3 தக்பீரும் இல்லை, 4 தக்பீர் தான்.
கிடையாது. கிடையாது. 4 தக்பீர்கள் தான் ஹதீஸ்.
4 தக்பீர் சொன்னதா சொல்றீங்க.
ஆமாம்
நஜாசி மன்னருக்கு தொழுவித்த போது 4 தக்பீர்ன்றதை நீங்கள் சொல்றீங்க.
ஆமாம்.
கம்ப்யூட்டர் ஜி 4 தக்பீர்கள். நஜாசி மன்னருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவித்த போது 4 தக்பீர்கள் என்ற செய்தியை குறிப்பிட்டு ஒரு ஆண்டு நடுநிலை சமுதாயம் சத்திய முழக்கத்திற்கான சந்தாவை பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரில 1318வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது கேள்விக்குள்ள போயிடுவோமா?
இன்ஷால்லா ஆரம்பிச்சார்.
ரொம்ப பதட்டமாக இருக்க மாதிரி தெரியுதா தம்பி? அப்படி இல்லையா? சரி, கூட அப்துல்லா இருக்காரு, பதில் சொல்லிடுவார் என்ற ஒரு தைரியத்தில் இருக்கீங்க. மாஷா அல்லாஹ். ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவருக்கு கிடைக்கும் நன்மை எவ்வளவு? ஏ 2 கீராத் அளவு, 3 கீராத் அளவு, 1 அல்லது 2 கீராத் அளவு, 1 கீராத் அளவு.
ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவருக்கு கிடைக்கும் நன்மை எவ்வளவு?
ஆப்ஷன் டி ஒரு கீராத் அளவு.
ஒரு கீராத் அளவு. கன்ஃபார்ம் தானா? 2 இல்லையா?
ரெண்டு கிடையாது, மூணும் கிடையாது, ஒன்று.
3 கிடையாது, 1 2 கிடையாது, 1 தான் அப்படின்றீங்க. கம்ப்யூட்டர் ஜி ஒரு கீராத் அளவு. சரியான பதிலை சொல்லி ரியாது சாலிஹின் ஹதீஸ் கிதாபை பரிசாக பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம், யார் ஜனாசாவை பின்தொடர்கிறாரோ அவருக்கு ஒரு கீராத் நன்மை உண்டு. புகாரியில் 1323. தொழுகையில் கலந்துக்கிட்டாதான் 2. என்ன கேள்வி எப்படியா வடிவமைச்சிருக்காங்க, நம்மளை குழப்ப பார்த்துருக்குறாங்க அணியினர். சரி, அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி. சித்ரத்துல் முன்தகாவின் இலந்தை மரத்தின் இலைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விலங்கினத்தை உதாரணமாக கூறினார்கள்? ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு அங்கே பார்வையாளர்கள்லாம் சிரிக்கிறாங்க. ஏ யானை, பி குதிரை, சி ஒட்டகம், டி கழுதை.
ஆப்ஷன் ஏ யானை.
ஆப்ஷன் ஏ யானை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை உதாரணமாக சொல்லியிருக்கிறாங்க.
ஆம்,
அப்படி காது அப்படி இருப்பதுன்றதுனால சொல்கிறீங்களோ?
என்னுடைய இலைகள் வந்து யானையுடைய,
எல்லாம் கழுது காது, குதிரை காதெல்லாம் அப்படி தானே வரும்.
புரியல.
சரி, கம்ப்யூட்டர் ஜி யானை சரியான பதிலை சொல்லி TNTJ publication வெளியிடக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக் பரிசாக பெறுகிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரில 3207வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த இலைகள் யானையுடைய காதுகளை போன்று இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்ன செய்தி. அடுத்து குர்ஆன் தர்ஜுமாக்கான கேள்வி. வீட்டிற்குள் நுழைவதற்கு 3 முறை அனுமதி கேட்டு நபி வழியை நடைமுறைப்படுத்திய நபித்தோழர் யார்? உபைதா ரலியல்லாஹு அன்கு, அப்துல்லா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்கு, உபை பின் காப் ரலியல்லாஹு அன், காப் பின் உபை ரலியல்லாஹு அன்கு.
ஆப்ஷன் பி அப்துல்லா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
அப்துல்லா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்கு. கம்ப்யூட்டர் லாக் பண்ணிடுவோமா?
அன்லாக் பண்ணிடலாம்.
கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, உறுதி.
100%, 200%.
அப்போ 200% வந்துட்டார், இதுக்கு மேலே முடியாது. கம்ப்யூட்டர் ஜி அப்துல்லா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடைமுறைப்படுத்திய அந்த நபி வழியை அதை ஆதாரத்தோடு போடுங்க. கம்ப்யூட்டர் ஜி முஸ்லீமில் வரக்கூடிய 4355வது செய்தி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த விஷயமா வரக்கூடிய அந்த செய்தி ஆதாரம் முஸ்லீமில் 4355வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த ரெண்டாவது சுற்றுக்குள்ளே போயிடுவோமா? உங்கள் திருப்பூரில் தாவாலாம் எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள் பார்ப்போம்.
திருப்பூரில் நல்ல முறையாக போய்கிட்டு இருக்கு.
நல்லபடியாக போயிட்டுருக்கு.
பிப்ரவரி 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல மாநாடு தொடர்ச்சியாக தொடர்ந்து பிரச்சாரம் நடைபெற்றது.
இரண்டாவது சுற்றுடைய முதல் கேள்வி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு பிறகு முதன் முதலில் ஜும்மா தொழுகை நடந்த இடம் எது? குவாசா என்ற கிராமம், ஜுவாசா என்ற கிராமம், குவாசா என்ற கிராமம், சுவாசா என்ற கிராமம். குவாசா, ஜுவாசா, குவாசா, சுவாசா எந்த கிராமத்தில்?
Option B
Option B. இதில் வந்து உங்களுக்கு 50-50 ஆப்ஷனும் இருக்கு.
ஜுவாசா.
வேறு பயன்படுத்திக்கலாம்.
தேவையா?
தேவைப்பட்டால் பயன்படுத்துகிறோம்.
தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கிறீங்களா?
ஜுவாஸ் என்ற கிராமம் லாக் பண்ணியிருக்கேன்.
Option B, option B ஜுவாசா.
ஜுவாசா.
Computer G சரியான பதிலை சொல்லி 1000 ரூபாய் காசோலைக்கான பரிசு பெறுகிறார்கள். அப்துல்லா மற்றும் முகமது துஃபைல் அணியினர் மிக சிறப்பான முறையில் மார்க்க கேள்விகளுக்கு பதிலளித்து இரண்டாவது சுற்றுடைய இரண்டாவது கேள்வி, ஆறாவது கேள்வி அடுத்து அவர்களுக்கு ஆதாரம் வந்து புகாரியில 892வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகளார் ஃபஜர் தொழுகையில் எத்தனை வசனங்கள் ஓதுவார்கள்? ஏ 60 முதல் 100 வரை, பி 80 முதல் 100 வரை, சி 40 முதல் 60 வரை, டி 50 முதல் 100 வரை. நபிகளார் ஃபஜர் தொழுகையில் எத்தனை வசனங்கள் ஓதுவார்கள்? இரண்டாவது சுற்றுடைய இரண்டாவது கேள்வி 2000 ரூபாய் காசோலைகளுக்கான கேள்வி.
ஆப்ஷன் ஏ 60 முதல் 100 வரை.
ஆப்ஷன் ஏ 60 முதல் 100 வரை. இதுக்கு உங்களுக்கு 50-50 ஆப்ஷன் இருக்கு. அதை பயன்படுத்தாம நீங்க 60 முதல் 100 வரைன்னு வரீங்க.
இல்லை, இந்த கேள்வி கன்ஃபிடண்ட்டாக இருக்கிறோம். 60 முதல் 100 முறை.
கான்பிடண்டா இருக்கீங்களா? உறுதியான ஒரு முடிவு தான் இது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
யா, உறுதியான முடிவு. யா,
கம்ப்யூட்டர் ஜி 60 முதல் 100 வரை. சரியான பதிலை சொல்லி 2000 ரூபாய் காசோலையை பரிசாக பெறுகிறார்கள். புகாரில வரக்கூடிய 599வது செய்தியில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூணாவது கேள்விக்கு போயிருவோமா? ஓகேவா? இரண்டாவது சுற்று மூன்றாவது கேள்வி. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அத்தியாயத்தை ஓதி தொழுவித்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள்? அல் பகரா, ஆல் இம்ரான், அல் பகரா, அல் மாயிதா, அல் பகரா, அன் நிசா, ஆல் இம்ரான், நிசா. 50-50 ஆப்ஷன் இருக்கு.
50-50 இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கிறோம்.
50-50 ஆப்ஷனை பயன்படுத்த போறீங்க. சரி, 50-50 கொடுங்க. அல் பகரா, அல் மாயிதா, அல் பகரா, அன் நிசா.
Option B Al Baqarah Al Maida.
Option B.
யா,
அவ்வளோதான். இதோட பதில் தவறாக இருந்தால் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
இல்லை, இதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறோம்.
இதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க.
Option B.
4 இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தது. 2ல் கான்ஃபிடென்ட் ஆகிட்டோம்.
ஆமாம், இல்லை ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் நான்.
சரி, கம்ப்யூட்டர் ஜி
பக்கரா நிசா.
தவறான பதில். புகாரியுடைய 705வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அல் பஹரா மற்றும் அன்னிசா 2 அத்தியாயங்களை ஓதி நீண்ட நேரம் தொழுவித்த அந்த சம்பவமாக உள்ள அந்த செய்தி. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 கேள்விகள், 2 சுற்று முழுமையாக நீங்கள் வந்திருந்தீங்க. நிறைய மார்க்க விஷயங்களை படித்தவர்களால் மட்டும்தான் இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும். இன்னும் நீங்கள் இந்த சின்ன வயசுலேயே நிறைய படிக்கிறீங்க, இன்னும் நிறைய படிங்க, மக்களுக்கு நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக பல்வேறு சேவை நிறுவனங்கள் நடைபெற்று வருகிறது. முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், ஆண்கள் கல்லூரி, பெண்கள் கல்லூரி, ஆண்கள் dawha சென்டர், பெண்கள் dawha சென்டர். இந்த ரமலான் நேர இந்த நேரத்திலே உங்களுடைய பொருளாதாரங்களை அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி அதிகமாக தான தர்மங்கள் செய்து கொள்ளுங்கள். நிகழ்ச்சி மீண்டும் தொடரும்.
الله أكبر، الله أكبر.